செய்யப்பட்ட 24 சென்டிமீட்டர் உயரமுள்ள ஒரு கூம்பை ஒரு குழந்தை அதே ஆரமுள்ள ஓர் உருளையாக மாற்றுகிறது எனில் உருளையின் உயரம் காண்க.
குட்மா. ஓகே, எத்தனை உருவங்கள் தந்திருக்காங்க? எத்தனை உருவங்கள் கொடுத்திருக்காங்கன்னு கேக்குறேன்.
இரண்டு உருவங்கள்.
என்னென்ன உருவம் கொடுத்திருக்காங்க பாருங்க.
கூம்பு, உருளை.
கூம்பு, தெரிஞ்ச குழந்தைங்க தெளிவா பதில் சொல்லுங்க. நீங்க தயங்கினீங்கன்னு சொன்னா தெரிஞ்ச இன்னொரு தயக்கத்துல இருக்கிற குழந்தை இன்னும் தயங்கிட்டே போயிடும். சரியா? கூம்பு, உருளை. என்ன பாருங்க, உயரம் உள்ள ஒரு கூம்பை ஒரு குழந்தை என்ன மாத்துது? உருளை. அப்போ எப்போது ஒரு உருவம் மற்றொரு உருவமாக மாறுகிறதோ அதனுடைய கன அளவுகள் எப்படி இருக்கும்?
சமமாக இருக்கும்.
இதே அளவு உள்ள 24 சென்டிமீட்டர் உயரம் உள்ள உயரம் மட்டும் கொடுத்துட்டாங்க. ஆனா இங்க ஒரு வார்த்தை கொடுத்தாங்க, அதே ஆரம். அப்ப ஆரம் ரெண்டும் எப்படிதான் இருக்கும்?
சமமாக இருக்கும்.
ஆரத்தை மாத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா இது 24 சென்டிமீட்டர் உயரம் இருக்குதுன்னா அந்த கூம்பு உருளையினுடைய உயரம் என்னவா இருக்கும்? அந்த கூம்பு உருளையாக மாறும்போது அதனுடைய உயரம் என்னவாக இருக்கும்? அதுக்கு என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் நமக்கு கூம்பினுடைய கன அளவு தெரியணும். ஈக்குவல் டு உருளையின் கன அளவு. உருளையின் கன அளவு உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இல்லைன்னா படம் போட்டீங்கன்னா ஈஸியா டக்குன்னு கத்துவேன். அடிப்பக்க பரப்புனது பை ஆர் ஸ்கொயர் கூட எவ்வளவு உயரத்துல நிரப்ப போறோம் நம்ம? உயரம் என்னது?
24.
24ஆ? ஹெச். ஏன் தான் அப்படி தலகா பதக்கான்னு படிக்கிறோம்? உயரம் என்னது? அப்ப இந்த பரப்பளவுல இவ்வளவு உயரத்துக்கு நம்ம எதை இருந்தாலும் ஊத்த போறோம். அதான் உருளை. இதை தான் நிரப்பி வைக்க போறோம். அப்ப ஹெச் உயரம் இருக்கு. அப்ப பரப்பளவு அப்படின்னு சொன்னா, சாரி, கன அளவு அப்படின்னு சொன்னா 3 அலகுகளை பெருக்கணும். பையா ஸ்கொயர் 6 2 முறை வந்துச்சு. அப்ப எது கூட பெருக்க போறோம்? இது உருளையின் கன அளவு. உருளையினுடைய கன அளவுனா எதனுடைய கன அளவு நமக்கு கிடைக்கும்? கூம்பினுடைய கன அளவு என்னது? கூம்பின் எத்தனை மடங்கு சொல்லியிருக்கோம் நம்ம? உருளையின் கன அளவு எத்தனை மடங்குன்னு சொல்லிக்கிறோம்? மூன்றில் ஒரு பங்கு. அப்ப என்ன சொல்லுங்க, இது கூம்புனா இதனுடைய கன அளவு பையா ஸ்கொயர், இதானே ஹெச். ஆனா இதுல இருந்து நம்ம கட் பண்ணி எடுக்கிறோம். அப்ப எத்தனை மடங்கு? 3 ஹெச். அவ்வளவுதான். இப்ப பாருங்க, உருளையின் கன அளவு கூம்பின் 24 சென்டிமீட்டர் உயரம் உள்ள ஒரு கூம்பை, ஃபர்ஸ்ட் கூம்பு தான் அந்த புள்ள என்ன பண்ணுது? உருளையா மாறுது. அப்ப உருளையின் கன அளவு நமக்கு தெரியணும். சாரி, கூம்பின் கன அளவு. கூம்பின்
கன அளவு.
இதே ஆரமுள்ள என்ன மாத்துது? உருளையா மாத்துது. அப்படியே களிமண் அப்படியே ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுது? கூம்பு மாதிரி வச்சிருந்துச்சு, ஒரு களிமண் ஒரு டிசைன் செஞ்சு வச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த டிசைன் என்னவா மாத்துச்சு? உருளையா மாத்துச்சு.
உருளையா மாற்றுச்சு.
களிமண் வேஸ்ட் ஆகுமானா இல்ல, அதே களிமண் வச்சுதான் செய்யுது. அப்ப இதனுடைய வெயிட்டும் அதனுடைய வெயிட் எப்படி இருக்கும்?
சமமாக இருக்கும்.
அப்ப கூம்பின் கன அளவு,
ஈக்குவல் உருளையின் கன அளவு.
இப்ப கூம்பினுடைய கன அளவு என்னது?
1 by 3 pi r square h
அப்போ ஆரம் அதே அளவு, ஆனா உயரம் மட்டும் என்ன பண்ணுது?
equal to
மாறுபடுது. அப்ப கூம்பினுடைய கன அளவு உயரத்தை நான் எடுத்துக்கிறேன் H1.
r h1 H1 equal to pi r square h h2 h2.
உருளையின் கன அளவு ஃபார்முலா என்னது? இதை H1 வச்சுக்கிறேன், இதை என்ன வச்சுக்கிறேன்? கன அளவு கன அளவு அது அப்படியே இருக்கட்டும். சரியா? இப்ப பாருங்க, இதுக்கு எல்லாத்துக்கும் நடுவுல என்ன குறி இருக்கு? அதுக்கு முன்னாடியே போட்டுக்கலாம். 1/3 ஆரம் சமம்னு சொல்லிட்டாங்க. அப்ப பையா ஸ்கொயர் ஹெச்சுக்கு பதிலா என்ன போட போறோம்? 20.
24.
பூமியினுடைய உயரம் 24 தானே? என்ன படத்துல அங்கன்னா போடுங்க 24. இப்போ எல்லாத்துக்கும் நடுவுல என்ன குறி இருக்கு? Equal to pi r square H2 தான் என்ன பண்றாங்க கேக்குறாங்க.
R square.
இப்ப பாருங்க, ஓர் மோன் எல்லாத்துக்கும் நடுவுல என்ன குறி இருக்கு? பெருக்கலா இருக்கிற பையா ஸ்கொயர் அந்தாண்ட பக்கம் போனா என்ன மாறும்?
வகுத்தலா மாறும்.
கேன்சல் ஆயிடும் தானே? ஏற்கனவே இது எல்லாத்துக்கும் நடுவுல என்ன குறி இருக்கு?
பெருக்கல்.
அப்ப pi pi r square r square.
Cancel. R square r square cancel.
அப்ப இங்க என்ன இருக்கு? 8.
8 equal to h2
உயரம் சாரி அலகு எதுல கொடுத்துக்கிறாங்க?
centimetre.
என்ன போடுங்க? 8 சென்டிமீட்டர். 8 இதுதான் அது உருளையின்
உயரம்.
உருளையின் உயரம்.
உயரம்.
உருளையின் உயரம் காண்கவா?
உருளையின் உயரம்.
உருளையின் அண்டர்ஸ்டாண்ட்? என்ன சார் இந்த கணக்கு கொஞ்சம் சொதப்பி சொதப்பி சொல்றீங்க. தேங்க்யூமா.